ஹரிராமா ராமஜெயம்.
ஹரிராமா ஹரி ராம ஜெயம்.
நல்ல வேதமூரி வதிட்டர் வந்து வேள்வி செய்தார் மாயவர்க்கு. வாங்க வாங்க வாங்க.
வேதம்புரி வஸ்டர் வந்து இங்கு வேள்வி செய்யால் அல்ல மாயவர்க்கு.
இப்போ காரண்ய ராமர் பெற்ற கண்மணிக்கு பட்டம் கட்ட
தேக்காலே கால் இருத்தி நல்ல தென்னலையால் எங்கும் பந்தலிட்டு
அந்த வாழை மாறா கொண்டு வந்து வாசலங்க பந்தலிட்டு
வாழை மரம் கொண்டு வந்து நல்ல வாசலெங்கும் பந்தலிட்டு
நல்ல குடமல்லிக அரளிதரா கொண்டு வந்தார் மாயவர்க்கு.
குடமையா மல்லியா சாரோ நல்ல கொண்டு வந்தார் அந்த மாயவர்க்கு.
ராஜாதி ராஜா ராஜ குலத்தோங்க ராஜ மார்த்தாண்டா ஹரிராமச்சந்திரா ஹரிஹரே வாழ்க வாழ்க.
ராஜமார்த்தாண்டன் ஐயாத்துபுரி சக்கரவர்த்தி வாழ்க, ஐயாத்துபுரி சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க, ஐயாத்துபுரி சக்கரவர்த்தி வாழ்க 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 வாழ்க.
அன்புக்குரிய பார்வையாளர்கள் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அதிகாலை நேரத்தில் ஹரிராமுடைய பட்டாபிஷேக விழாவுக்காக காணிக்கை செலுத்தக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தால் காணிக்கை செலுத்தினால் உங்கள் குடும்பத்தில் உள்ள குறைபாடுகளை நிச்சயமாக நிறைவேறும். ஹரிராமுடைய பாத காணிக்கையாக கொடுத்து நல்ல வாக்குகளை பெற்று சென்றால் நிச்சயமாக நிறைவேறும் என்று கூறிக்கொள்கிறோம். கொண்டா காணிக்கை கொடுங்கிறேன், கொண்டா கொண்டாங்க, வாங்க அப்படியே வாங்க. ஹரிராமுடைய பாத காணிக்கையாக காணிக்கை செலுத்திய அன்புள்ளங்களுக்கும் ராமா என்றால் பாவம் தீர, ராமா என்றால் தோஷம் தீர, சீதா என்றால் செல்வாக்கு நிறைந்து சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அதாவது நமது ஊர் வந்த சன்னதியில் அமர்ந்து காட்சி கொடுக்கும் அருகொண்ட நீதியுள்ள தெய்வமாகிய பாப்பாத்தி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு மாபெரும் கோவிலை கட்டி கும்பாபிஷேக விழா நடத்தி இந்த கும்பாபிஷேக விழா நாற்பத்தெட்டு நிறைவு நாள் பூஜையை முன்னிட்டு இந்த தெய்வங்களுக்கெல்லாம் பிரார்த்தனை காணிக்கை நாடகமாக செலுத்திய அன்பு நெஞ்சங்கள் விபரமாகப்பட்டது. ஞானகிருஷ்ணன், கோபால்.